ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, Varsha's Thottamத்தில் ஒரு அதிசயமான ஒரு புடலங்காங்க. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி பண்ணி இப்போ தாங்க ஒரு புடலங்காய் வந்திருக்கு. அது நார்மல் புடலங்காய் இல்லாமல் வரி புடலை மாதிரி ஒன்று வந்ததுங்க. இப்படி நெளிஞ்சிக்கிட்டு சுருட்டுக்கிட்டு வந்ததுங்க பாம்பு மாதிரி. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீட்ட புடலையாக இருந்தால் கீழே பாருங்கள், ஒரு கல்லை சின்ன கல்லாக ஒரு நூலில் கட்டி அந்த தளவில் கட்டி விட்டிங்கன்னா அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த உருண்டு சுருண்டு போனதெல்லாம் நல்லா ஸ்ட்ரைட்டாக நல்லா நிமிர்ந்து நிற்கிற மாதிரி நின்றுங்க. நான் அது மாதிரி கட்டுனேங்க, கொஞ்சம் நிமிர்ந்து இருக்குங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு அந்த காயை மறுபடியும் காட்டுறேன் எப்படி ஸ்ட்ரைட்டாக ஃபார்வேர்டில் நிற்கிது அப்படின்னு. இது மாதிரி நீட்டப்பாகல் எல்லாமே இது மாதிரி கொஞ்சம் பிஞ்சு வந்ததையுமே இது மாதிரி நூல் போட்டு கட்டிட்டிங்கன்னா, லூஸாக கட்டணுங்க, டைட்டாக கட்டி அதான் காயம் பண்ணிடக்கூடாது. இது மாதிரி கட்டி நீங்கள் வளர்த்துனீங்கன்னா ரொம்ப எவ்வளோ லாங் இருக்குமோ அந்த ஹைட்டுக்கு போகுங்க. இதே ஃபாலோ பண்ணுங்க.